ஹாய் கைஸ் வெல்கம் டு முப்படை டேர்னிங் அகாடமி ஸோ கைஸ் வந்து எஸ்எஸ்சிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான அடுத்தடுத்த வகுப்புகளுக்கான நம்ம போயிட்டே இருக்கும் ரீசனிங் செக்ஷனில் ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய ஆறாவது வீடியோ என்ன ஞாபகம் இருக்கா ஸோ அனாலிஜி முடிச்சோம் கிளாசிஃபிகேஷன் முடிச்சோம் கோடிங் டீ கோடிங் முடிச்சோம் வேர்ட் ஃபார்மேஷன் முடிச்சிட்டோம் நம்பர் சீரியஸ் முடிச்சிட்டோம் அஞ்சு வீடியோ இதுவரை முடிச்சிருக்கோம் ஸோ இது நம்மளுடைய ஆறாவது வீடியோ லெட்டர் சீரியஸ் ஓகேவா ஸோ ஈஸியான வீடியோ ஈஸியான கொஷின் ஓகேவா இதுக்கு எங்க சார் இருக்கு பதில் இதுக்கு இல்லையா சார் ஒரு பதில் அப்படின்லாம் நீங்க கேட்கவே தேவை நம்பர் சீரீஸ்லனா வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு டிஃபரன்ஸ் எல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சிட்டு இருந்தீங்க ஆனா இதுக்கு அதெல்லாம் தேவையே இல்ல ஏல இருந்து ஜட் வரைய இருக்க கூடிய இருபத்தி ஆறு லெட்டருக்குள்ள தான் எல்லா ஆன்சரும் ஒளிஞ்சிட்டு இருக்கு ஸோ ஒளிஞ்சிருக்கிற ஆன்சரை கண்டுபிடிக்க வேண்டியதுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவை ஆல்பபேட்ஸ் தான் ஸோ ஏல இருந்து ஜட் வரையும் எழுதி வச்சிருக்கீங்க எப்பவுமே அப்சைட்ல அந்த ஏல இருந்து ஜட் வரையும் எழுதி வச்சிருந்தீங்கன்னா கோடிங் டி கோடிங் அட்டன் பண்ணிடலாம் வேர்ட் ஃபார்மேஷன் கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம் ஆல்பபேட் டெஸ்ட் கொஸ்டின் அட்டன் பண்ணிடலாம் ஏன் இந்த லெட்டர் சீரிஸ் கொஸ்டின் கூட அட்டன் பண்ணிடலாம் ஸோ இந்த மாதிரியான கொஸ்டின்களை சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கக்கூடிய அந்த ஆல்பபேட்ஸை கைவிட்டுறாதீங்க ரீசனிங் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஆல்ஃபேர் வந்து ஒரு வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும் ஸோ முக்கியமா ரஃப் ஷேட்ல அதை எழுதி வச்சுடுங்க அதுதான் நமக்கு ரொம்ப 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 முக்கியமும் கூட ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது இந்த எஸ்எஸ் ஜிடி ரீசனிங் செக்ஷனில் லெட்டர் சீரியஸ் தான் ஸோ ஒரு லெட்டர் விடுபட்டிருக்கும் அந்த லெட்டரினுடைய விடுபட்டதை வந்து எத்தனை லெட்டரை மிஸ் பண்ணி எழுதி இருக்காங்கன்றதை பார்க்க போறீங்க அவ்வளோ தொடர்ந்து எல்லா கொஷின்ஸுமே இருக்கும் ஸோ சார் ஈஸி தானே நான் வீடியோ ஸ்கிப் பண்ணிடுறேன் ஓகே யுவர் விஷ் நான் வேணான்னு சொல்ல ஆனால் அந்த இருபத்தஞ்சு கொஷின் போது உனக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும்ல சோ வேகமா கூட சேர்ந்து ஆன்சல் பண்ணுவீங்கல்லமா தெரிஞ்ச ஏவி சிவி தான் yeah uh -huh. முப்பது செகண்ட்ல சால்வ் பண்ற ஏபிசிடியும் பத்தே செகண்ட்ல சால்வ் பண்ற ஏபிசிடிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல அப்ப தெரிஞ்ச ஒரு ஏபிசிடி கொஸ்டின் நீ முப்பது செகண்ட் எடுத்து நான் சால்வ் பண்ணிருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா கை தட்டிக்கிறது இல்லை பெருமை பத்தே செகண்ட்ல சால்வ் பண்ணிட்டு அப்ப நீ சொல்லு நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரொம்ப பெருமை ஏன்னா ஆன்லைன் எக்ஸாம்க்கு ஸ்பீட் ரொம்ப அவசியம் அப்ப எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றேன் அந்த அளவுக்கு ஸ்பீட் அதிகமாகும் இந்த நேரத்துக்கு நான் பின்னாடி இருக்க கொஸ்டினுக்கு சில பேர் ஆன்சரை கண்டுபிடிச்சிருப்பேன் இந்த டெடிகேஷன் தான் எனக்கு வேணும் அப்ப தொடர்ந்து நான் கொஸ்டின் இது வந்து ரோல் பண்ணிட்டே வருவேன் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்து எனக்கு முன்னாடி ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணுவேன் அப்ப நீங்க பெஸ்ட்ங்க ஓகேங்களா சோ போய்லாமா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் क्वेश्चन சோ டி டி நான் பொறுமையா நீங்க வேகமா போடுவீங்க இந்த நேரத்துக்கு ஒரு நோட்பேட் எடுத்துக்கோங்க கூட ஓகேவா டி اتش எல் பி சோ டிக்கு அடுத்து எத்தனை லெட்டர் விட்டு எழுதி இருக்காங்கன்னா எஃப் ஜி அப்படி சொல்லக்கூடிய மூணு லெட்டர் விட்டுட்டு நாலாவது எழுதி இருக்காங்க எல் மூணு விட்டு இருக்காங்க திருப்பியும் எல்லுக்கு அடுத்தது பி எம் என் ஓ மூணு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்க அப்ப எல்லா லெட்டருமே மூணு லெட்டரை விட்டு எழுதிருவாங்க அப்ப டிக்கு அடுத்தது மூணு லெட்டரை விடுங்க டிக்கு அடுத்து மூணு லெட்டரை விட்டா U V W அப்படி விட்டுட்டா இங்க நீ எழுதக்கூடிய லெட்டர் என்னவா இருக்கணும் x ஆ இருக்கணும் சோ டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய கூடிய x அதாவது மூணு மூணு லெட்டர் விட்டுட்டு கேப் விட்டு எழுதிருக்காங்க இருக்காங்க அப்ப நீ இன்னொரு முறையும் சொல்லலாம் நாலு லெட்டர் ப்ளஸ் பண்ணி எழுதிருக்காங்க எழுதி இருக்காங்க பிளஸ் போர்னு சொல்லலாம் எப்படி சொல்லியிருந்தாலும் ஆன்சர் ஒன்று தாங்க ஸோ எக்ஸ் தான் ஓகேவா அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் ஏ ஐ பி அந்த மாதிரி இருக்கு இங்க பாருங்களேன் ஏ ஐ இருக்கா பி அப்ப ஏ அடுத்து இங்க பி ஒன்னு விட்டு ஒன்னு எழுதிருக்காங்க பார்த்த உடனே நான் முடிவு பண்ணிடுவேன் ஸோ அடுத்தது ஜே சி கே இங்க பாருங்க பி அடுத்து சி அப்ப சி கடுத்து என்ன இருக்கும் இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மார்க் வர வேண்டிய இடத்துல டி இருக்கணும் அடுத்தது ஐ ஜே ஜே கடுத்து கே

d e மூணு லெட்டர விட்டுட்டு நாலாவது லெட்டர் எழுதி இருக்காங்க அப்ப +4 f ல i g h i மூணு லெட்டர் எழுதி இருக்காங்க மூணு அடுத்து m i ல m j k l m லெட்டர் எழுதி m ல p மூணாவது லெட்டர் அப்ப நான்கு லெட்டர் மூணு லெட்டர் நான்கு லெட்டர் மூணு லெட்டர் லெட்டர் தான் செக் லெட்டர் இங்க இருந்து யூவி மூணு லெட்டர் அப்ப நாலு மூணு நாலு மூணு நாலு மூணு தானே அப்போ இங்க இருந்து இந்த லெட்டர் எழுதுறதுக்கு அவங்க மூணு லெட்டர் யூஸ் பண்ணிருக்கணும் இங்க இருந்து இந்த லெட்டர் எழுதுறதுக்கு அவங்க நாலு லெட்டர் யூஸ் பண்ணிருக்கணும் சோ மூணாவது லெட்டர் என்ன வருது எது ஃபர்ஸ்ட்ல இருந்துருந்துச்சுன்னா மூணாவது லெட்டரா இருந்திருக்கும் தட் மீன்ஸ் மூணை கழிச்சு பாருங்க அதான் பி ஏ ஜட் ஒய் தான் இருந்திருக்கணும் அப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னன்னா ஒய்

அடுத்தது x cube k f னு கொடுத்திருக்காங்க சோ अगेन பேக்ல இருந்து தான் வரணும் இது உங்களுக்கான ஹோம் வர்க் மெஷின் ஹோம் வர்க் மெஷின் சோ இதுவும் பின்னாடி இருந்து தான் வருது ஏனா பின்னாடி தான் क्वेश्चन மார்க் இருக்கு சோ இது உங்களுக்கான ஹோம் வர்க் மெஷின் மறக்காம முடிச்சதுக்கு அப்புறமா கமெண்ட் செக்ஷன்ல என்ன ஆன்சர் னு சொல்லிட்டு போங்க அப்பதான் எனக்கு இந்த கேள்வி நீ பாத்துர்க்கன்றதே தெரியும் ஓகேவா சோ அடுத்த क्वेश्चन w t q n क्वेश्चन मार्क இந்த லாஸ்ட்ல தான் இருக்கு அவங்க கொடுக்கல பட் क्वेश्चन मार्क கடைசி இடத்துல தான் இருக்கு அப்போ w T, Q, N, question mark. N ல இருந்து Q, O, P, Q, 3 letter. Q ல இருந்து T, R, S, T, 3 letter. T ல இருந்து U, V, W, 3 letter. எல்லாமே 3, 3 letter add பணிருக்காங்க. அப்பு இங்கு இவி 3 letter தான் add பணிருக்கிறோம். So, N, M, L, ஓகேவா சோ கேல இருந்து வந்திருக்கணும் கே வந்திருக்கணும் எல் எம் என் அப்ப மூணாவது லெட்டர் ஓகேவா எல் எம் என் அப்ப இங்க வந்திருக்க வேண்டிய லெட்டர் என்ன கே அப்ப கேல இருந்து மூணாவது லெட்டர் தான் என்ன என் சோ ஆன்சர் சரியானது கே அடுத்து இங்க ரெண்டு क्वेश्चन மார்க் வெச்சிருக்காங்கமா சோ ரெண்டு क्वेश्चन மார்க் இருக்கு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆவுது ஏ பி சி கியூ ஈ ஆர் ஜி क्वेश्चन மார்க் சோ இன்னொரு क्वेश्चन இப்போ இப்ப இங்க இருந்து பாருங்க ஏ இருந்து சி எத்தனை லெட்டர் ரெண்டு லெட்டர் பி சி சி இருந்து ஈ ரெண்டு லெட்டர் டி ஈ ஈ இருந்து ஜி எஃப் ஜி அப்ப ஜி ல இருந்து இங்க போச்சுனா என்ன வந்திருக்கும்மா எச் ஐ சோ ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணிருந்தீங்கனா இங்க ஐ வந்திருக்கும் அப்ப ரெண்டாவது லெட்டர் ஐ எதில இருக்கு இந்த ஆப்ஷன்லயும் இருக்கு இந்த ஆப்ஷன்லயும் இருக்கு அப்ப சி யும் வராது பி யும் வராது சோ இங்க பாருங்க பி கியூ ஆர் எஸ் ஓகேவா அப்ப எஸ் வந்துருக்கணும் சோ ஏ ஆப்ஷன் இஸ் தி ரைட் ஆன்சர் எச் ஐ என்ற ஆப்ஷன் தவறு ஓகேவா அடுத்தது இப்போ இவ்வளவு நேரம் நீங்க சிங்கிள் சிங்கிள் லெட்டரா பாத்தீங்க இப்ப செவன்த் கொஸ்டின் வந்து டபுள் லெட்டர் வரும் டபுள் லெட்டர் அப்படின்னா ஒண்ணும் இல்லமா மேபி இந்த பேருக்கும் இந்த பேருக்கும் தொடர்பு இருக்கலாம் இல்லனா முதல் எழுத்துக்கும் முதல் எழுத்துக்கும் முதல் எழுத்துக்கும் தொடர்பு ரெண்டாவது எழுத்துக்கும் ரெண்டாவது எழுத்துக்கும் ரெண்டாவது எழுத்துக்கும் தொடர்பு எப்படி வேணா இருந்திருக்கலாம் இவங்க எப்படி எழுதி இருக்காங்கன்றத நம்ம பாப்போம் சோ ஏ சி எஃப் எச் ஓகேவா சோ இது என்ன பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட் லெட்டர கம்பேர் பண்ற மாதிரி தெரியல ஜோடி ஜோடியா தான் கம்பேர் பண்ணிட்டு போயிருக்காங்க இப்போ இந்த ரெண்டு லெட்டர்லயும் நடுவுல பின்ற ஒரு லெட்டர் விட்டுருக்காங்களா இந்த ரெண்டு லெட்டர்லயும் நடுவுல ஜின்ற ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க இதுல L ஒரு லெட்டர் விட்டுட்டாங்க இதுல Q ஒரு லெட்டர் விட்டுருக்காங்க அப்ப இங்க பி விட்டுருக்காங்க இங்க ஜி விட்டுருக்காங்க இங்க எல் விட்டுருக்காங்க இங்க Q விட்டுருக்காங்க அப்ப நமக்கு வர ஆப்ஷன்லயும் நடுவுல ஒரு லெட்டர் விட்டுருக்கணும் அப்ப UVW இது ரெண்டுமே லைனா இருக்கு வராது

நோ அதை விட்டுட்டு இங்க வந்திருக்காங்க அப்போ அடுத்ததுக்கு ரெண்டு லெட்டர் விடணும் எஸ் டி விட்டா u1 வரும் அதுல ஒரு லெட்டர் விட்டுட்டு w சோ ஆன்சர் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா u w தான் ஆன்சர் ஓகே மாமா மூணு லெட்டர் வந்திருக்குமா மூணு லெட்டர் வந்திருந்தா நான் சொன்ன மாதிரி இப்ப வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ்ல ஒண்ணா சேருங்க செகண்ட் லெட்டர்ல ஒண்ணா சேருங்க இப்போ இங்க d ல இருந்து என்ன லெட்டர் விட்டு இருக்காங்க e f ல இருந்து h, G. h ஐ சோ எல்லாமே ஒரு ஒரு லெட்டர் விட்டு எழுதிருக்காங்களா அப்ப ஜேக்கு அடுத்த லெட்டர் ஆனா நான் கேவை விட்டுட்டு என்னன்னு எழுதணும் எல் எழுதணும் எல்லில் தொடங்குற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு சோ இது ரெண்டுமே கேன்சல் ஓகேவா சோ எல்லில் தொடங்குற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு நீங்க இந்த ரெண்டு ஆப்ஷனே பாத்தீங்கன்னா கடைசி லெட்டர் என்னதான் இருக்கு கியூ தான் இருக்கு சோ அதை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்ப கண்டிப்பா மூணாவது லெட்டர் கியூனு தெரிஞ்சு போச்சு இப்போ நடு லெட்டர் தான் நீ கண்டிப்பா கண்டுபிடிச்சாகணும் இங்க கே இருக்கானா இங்க ஜே இருக்கா இங்க ஐ இருக்கா இங்க எச் இருக்கான் பின்னாடி இருந்து பாருங்களேன் எச் ஐ De quê? தொடர்ச்சியா இருக்கு அப்ப எச்சுக்கு முன்னாடி லெட்டர் ஆனா ஜி சோ ஆன்சர் ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய எல் ஜி கியூ இதுதான் சரியான விடையா இருந்திருக்கும் அடுத்து 9வது கேள்வி இவே மூணு லெட்டர் வெச்சு கேட்டிருக்காங்க சோ மூணு லெட்டர் வெச்சு கேக்கும் பொழுது நீங்க எப்படினாலும் எடுத்துட்டு தான் வரணும் இங்க பின்னாடி இருந்து வருதுமா பார்த்தாலே தெரியும் இங்க இருந்து தான் வர மாதிரி சோ எல் க்கு அடுத்து என் ஏ எழுதி கடைசி லெட்டர் பார்க்கறேன் எல் க்கு அடுத்து என் ஏ எழுதி இருக்காங்க எம் என் அப்ப ஒரு லெட்டர் விட்டுட்டு எழுதி இருக்காங்க எம்ன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு என் அடுத்து என் க்கு அடுத்து இங்க பி அப்ப ஓன்ற ஒரு லெட்டர் லெட்டர் விட்டுட்டு எழுதியிருக்காங்க அப்ப இங்கேயும் கேன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு தான் இந்த எல் எழுதி இருப்பாங்க அப்ப கேக்கு முன்னாடி லெட்டரான ஜே தான் ஆன்சரா வந்திருக்கும் அப்ப கடைசி லெட்டர் ஜே அப்போ PQL ம் வராது VSP ம் வராது அப்போ நம்ம இப்ப கடைசி லெட்டர் ஜே னு மட்டும் கண்டுபிடிச்சு வச்சிட்டோம் கடைசி லெட்டர் ஜே இருக்குறது இந்த ரெண்டு ஆப்ஷன்ல சோ ரெண்டு ஆப்ஷன்லயே முதல்ல எஸ் இருக்கா சோ நம்ம ஆரா அல்லது பியா எது வரணும்ன்றத செக் பண்ணனும்

அப்ப என்ன அளவுக்கு நீங்க பிராக்டீஸ் அந்த அளவுக்கு உங்களுக்கு கொஸ்டின் ஈஸியா மாறும் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த क्वेश्चंसலாம் நிறைய பிராக்டீஸ் பண்ணு. லாட் ஆஃப் பிராக்டீஸ் தான் ஒரு மனுஷன அந்த வெற்றின்ற நிலைக்கு எடுத்துட்டு போய் தள்ளும். ஓகேவா? அதனால நிறைய क्वेश्चंस பிராக்டீஸ் பண்ணுங்க. இந்த நேரத்துல நான் இருக்கிறதுக்குள்ள இந்த ஹோம் வொர்க்கை நீ வரேன். சேர்ந்து என்னது? 3 5 8 12 னு முதல்ல நம்பரை கண்டுபுடிப்போம். 3, கேள்விக்குறி. மூணுல இருந்து அஞ்சு வரதுக்கு ரெண்டு நம்பரை கூட்டியிருக்காங்க அஞ்சுல இருந்து எட்டு வரதுக்கு மூணு நம்பரை கூட்டியிருக்காங்க எட்டுல இருந்து பன்னெண்டு வரதுக்கு நாலு நம்பரை கூட்டியிருக்காங்க அப்ப பன்னெண்டுல இருந்து அடுத்த நம்பர் வரதுக்கு கண்டிப்பா அஞ்சு நம்பர் கூட்டணும் பன்னெண்டோட அஞ்சு கூட்டினா பதினேழு அப்ப நடுவுல பதினேழு தான் மூணு ஆப்ஷன்ல இருக்காங்க ஓகேவா அப்ப அதை கண்டுபிடிச்சும் வேஸ்ட் தானே அப்ப ஏ மட்டும்தான் ஒழியுது சோ நடுவுல பதினேழு இருக்கு ஓகே ஃபைன் அடுத்த லெட்டர் கண்டுபிடிப்போம் பி பி கியூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டார் எஸ்ன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு டி யூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு டி அப்போ வீக் அடுத்தது டபிள்யூன்ற ஒரு லெட்டர் விட்டுட்டு எக்ஸ் இருக்கணும் சோ எக்ஸ்ல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு சோ அவனும் கேன்சல் ஓகேவா சோ அப்போ எக்ஸ் 17 என்ன வர போகுது எம்மா ஓவா எனக்கு தெரிஞ்சு ஓ தான் நினைக்கிறேன் பாப்போம் சிக்கு அடுத்தது டி சிக்கு அடுத்தது டி இன் ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எஃப் அடுத்தது ஜி எச் ரெண்டு லெட்டர் விட்டுட்டு ஐ அடுத்தது ஜே கே ரெண்டு லெட்டர் விட்டுட்டு எல் அடுத்தது

இந்த ரெண்டு மூணால பெருக்குன்னா ஆறு ரெண்டு மூணு ஆறு அடுத்தது ஆற நாலால பெருக்கணும் ஏன் சார் ஒன்னு கடுத்த நம்பர் ரெண்டால பெருக்கிறீங்க ரெண்டு கடுத்த நம்பர் மூணால பெருக்கிறீங்க அப்ப ஆறு கடுத்த நம்பர் ஏழால தான் சார் பெருக்கணும் கண்டினியூஸ் நம்பரால பெருக்கல மேலே இருக்க நம்பர் தான் கண்டினியூஸா வருது ரெண்டால பெருக்கிருக்கா மூணால பெருக்கிருக்கா நாலால பெருக்கிருக்கா ஆறு நாள் இருபத்தி நாலு வந்துருச்சா ஆறு ஏட்டா நாப்பத்தி ரெண்டுன்னு வரும் சார் அதான் சார் திருவி போட்டிருக்காங்க கிடையாது நாலு அடுத்தது இருபத்தி நாலு ரெண்டால போயிருக்கணும் சாரி அஞ்சாலும் ஏன்னா ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்கோம் நாலு அஞ்சு நாலஞ்சு இருபது ரெண்டு அஞ்சு பன்னெண்டு ஒரு பத்து நூத்தி இருபது சோ நூத்தி இருபது பேஸ் பண்ணி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு ஏ ஆப்ஷன் சோ நம்பரை கண்டுபிடிக்கும் போதே எனக்கு லெட்டரை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சு சோ லெட்டரை கண்டுபிடிச்சிருந்தாலும் பாருங்களேன் மூணுத்துல ஒய் பி ஒய் பி தான் இருக்கு அப்ப கண்டிப்பா நீங்க நம்பரை தான் கண்டுபிடிச்சிருக்கணும் சோ நம்பரே கண்டுபிடிச்சோம் ஒன் டுவெண்ட்டி முடிஞ்சிருச்சு அடுத்தது இந்த இடத்துல ஒரு நம்பர்ஸ் கொடுத்திருக்காங்க மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு இருக்கு அப்ப நமக்கு வர்றது ஏழு வரணும் ஏழு எதனா இருக்கா ரெண்டு இடத்துல ஏழு இருக்கு பி அண்ட் சி கேன்சல் ஃபாஸ்ட் ஆன்லைன் எக்ஸாம்ல இருக்கீங்க ஓகே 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 எல்லாத்துலயுமே இந்த ஓகே காமனா இருக்குமா ஓகேவா அப்ப நமக்கு இங்க ஓகே வரணும் அப்ப ஜீரோ ஏழு ஓகே ரெண்டுத்துலயுமே ஓகே தான் இருக்கு கடைசி லெட்டர் பாருங்க பி கியூ ஆர் எஸ் டி அப்ப கடைசி லெட்டர் டி வரணும் அப்ப டி ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் 10. ஏ ஆப்ஷன் கேன்சல். ஓகே. ஓகே. அடுத்தது 14. வாட் காம்ஸ் இன் தி பிளேஸ் ஆஃப் क्वेश्चन मार्क இன் தி ஃபாலோவிங் சீரிஸ். அதாவது இந்த क्वेश्चन मार्क இருக்கிற இடத்துல என்ன வரணும்னு கேக்குறாங்க பா. ஒண்ணு இல்ல. நேச்சுரல் அப்படிங்கற ஒரு வார்த்தை இருக்கு. ஆனா एक्चुअली இதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு. நேச்சுரல் ஏ எல் னு இருக்கும். இந்த ஏவே காம். இந்த ஏ எழுதிடுங்க. நேச்சுரல் அப்படிங்க இருக்கு. அது என்னவா மாறி இருக்குனா நேச்சுரா நேச்சுரான் மாறி இருக்கு ஓகேவா அப்ப என்ன பண்ணிருக்காங்க இதுல இருந்து கடைசி லெட்டரை எடுத்தா அடுத்த வார்த்தையை உருவாக்கி இருக்காங்க கடைசி லெட்டரை எடுத்துட்டு உருவாக்கி இருக்காங்க அதுக்கு அடுத்தது என்ன எழுதியிருக்காங்கன்னா அத்துரா அப்படின்னு எழுதியிருக்காங்க அப்ப இதை எப்படி அதுவா எழுதுனாங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்திருக்காங்க அப்ப முதல்ல இருந்து இதை எழுதும்போது கடைசி லெட்டர் எடுத்தாங்க அடுத்ததுல இருந்து அதை எழுதும் போது ஃபர்ஸ்ட் லெட்டர் எடுத்தாங்க அப்ப மறுபடியும் என்ன பண்ணணும் கடைசி லெட்டர் எடுத்துட்டு எழுதணும் அப்ப கடைசி முதல் கடைசி முதல் பிரிச்சு பிரிச்சு எடுக்கறாங்க அப்ப அதை எடுத்தாங்கனா என்ன எழுதுவீங்க அதூர் அப்படி எழுதுவீங்க அதூர்னு வரக்கூடிய ஏ ஆப்ஷன் தான் அந்த கேள்வி குறியீட்டு இடத்துல வர வேண்டிய வாய்ப்பு இருக்கு ஓகேவா அடுத்து ஒரு பிப்டீன்த் கொஸ்டின் வந்து ZS W O T K Q G அப்படினு கொடுத்திருக்காங்க சோ ரெண்டு லெட்டர் மிஸ் ஆவற மாதிரி ஒரு சிங்கிள் நம்பர் லெட்டர்ஸ் வெச்சு தான் சீரிஸ் கொடுத்திருக்காங்க இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது ஹோம்வொர்க் என்னங்க சார் நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறீங்கன்னா மா ஏபிசிடி கொஸ்டின் தானே மேக்ஸிமம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி நிற்பீங்க அதனால தான் கொடுக்குறேன் ஸோ இது நான் கொடுக்கக்கூடிய தேர்ட் ஹோம் ஒர்க் தான் ஸோ ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் நான் ஹோம் ஒர்க்கும் கொடுக்குறேன் பார்த்தாலே மேட்ச் பண்ணுறது ஸோ சில கஷ்டமாக இருந்துச்சுன்னா நான் சொல்லிடுறேன் ஓகேவா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் அதனால பிரச்சனை இல்லை ஸோ இது உங்களுடைய மூணாவது ஹோம் ஒர்க்கு இதில் என்ன இடத்துல இந்த ரெண்டு எந்த ரெண்டு லெட்டர் வந்து இந்த ரெண்டு கொஷின் மார்க் வந்து ஃபில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கண்டுபிடிச்ச ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் வீடியோ முடிச்சதுக்கு அப்புறமா போட்டு விட்டு போங்க ஸோ நான் டென்த் சம் கொடுத்துருக்கேன் இப்போ ஃபிஃப்டீன் சம் கொடுத்தா அதுக்கு முன்னாடி ஃபோர்த் ஆஃப்

அஞ்சு லெட்டர் எழுதுனதுக்கு அப்புறம் ஆறுன்ற ஒரு லெட்டரை விட்டுட்டு ஆறு லெட்டர் எழுதிட்டாங்க அப்போ ஆன்சர் இது எம்என்ஓபிக்யூன்னு சொல்லக்கூடிய சி ஆப்ஷன் தான் கரெக்டு அடுத்தது பதினெட்டாவது சி எ மூணு இ அஞ்சு ஜி ஏழு ஐய ஒன்பதுன்னு எழுதுனா அந்த ரெண்டு இடத்துல என்ன எழுதுவான்னு கேட்குறாங்க சி ஏபி சிறியில் மூணாவது லெட்டர் இ அஞ்சாவது லெட்டர் ஜி ஏழாவது லெட்டர் ஐ ஒன்பதாவது லெட்டர் எல்லாமே ஆட் நம்பர்

இந்த ஆப்ஷனுக்கு ஆன்சர் இந்த ஆப்ஷனுக்கு ஆன்சர் ரெண்டு ஆப்ஷன்லயுமே நடு லெட்டர் ஏ தான் கொடுத்துருக்காங்க அப்ப கண்டிப்பா செகண்ட் லெட்டர் ஏ ஏன்னா எல்லாத்துலயுமே ஏ ஏ ஏ தான் இருக்கு சோ थर्ड லெட்டர் பாருங்க ஆர் எஸ் டி யு வி அப்ப யு சோ ஆன்சர் ஆப்ஷன் வந்து டி தானே தவிர ஏ ஆ பி ஆப்ஷன் கிடையாது इट्स अ ரங் ஆப்ஷன் ஓகேவா அடுத்து டி இ எஃப் னு கொடுத்திருக்காங்க டி

எதுமே இல்லை இந்த இடத்துல ரெண்டு எஃப் மட்டும் ரெண்டு கொடுத்தாங்க ரெண்டு அப்போ எஃப்யும் ரெண்டு கொடுத்துருக்காங்க அடுத்தது இப்போ கண்டிப்பாக என்ன கொடுத்திருக்கணும்னா மூணுமே ரெண்டா இருக்கணும் அப்போ d2 டூ டூ எஃப் அதனால தான் அடுத்தது எஃப் பவரை மட்டும் எழுதிருக்காங்க மூணுமே ரெண்டு ஆனதுக்கு அப்புறம் ஒன்னுடைய பவரை வந்து என்ன பண்ணிருக்காங்க பேஸ் வந்து அதிகரிச்சிருக்காங்க எஃப் வந்து த்ரீயா மாத்திருக்காங்க ஸோ அதை பாத்துட்டீங்க அடுத்தது ஏஐ இது வந்து ஒரு ஒரு லாஜிக் क्वेश्चन லிசன் பண்ணுங்க சீரியஸான ஒரு क्वेश्चन ஏஐ E O, I U, question mark, U E. So, எல்லாமே bubbles தான். எல்லாமே bubbles தான். First letter மட்டு பரங்களாம் A, E, I, அப்பு என்ன வரண்ணோ? O வரண்ணோ. ஏனா, A, E, I, O, U. அப்பு இன்றுதான் line ஆயிதிருக்காமாம். அப்பு First letter O வரண்ணோ, Oல மூன் option இருக்கே. அப்பு C option cancel. Okay, வா. So, Second letter காண்டு புடிங்க, I, O, U. I, O, U.